சாத்தனூர் அணை அருகே சுற்றித் திரியும் முதலை. முதலை சுற்றித் திரியும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அடுத்த சாத்தனூர் அணை சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இங்கு சிறுவர்கள் விளையாடக்கூடிய அதிக பார்க் வசதியுடன் கூடிய சுற்றுலா தலமாக உள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் நடுவே கட்டப்பட்டுள்ள சாத்தனூர் அணைக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். இந்நிலையில் பெஞ்சல் புயல் காரணமாகவும் தொடர் மழை பெய்ததால் அங்குள்ள முதலை பண்ணை முழுவதும் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட போது நாலாபுறமும் முதலைகள் அடித்துச் செல்லப்பட்டது. தண்ணீரில் இருந்து வெளியேறிய 10 அடி நீளம் உள்ள ராட்சச முதலை 11 கண் மதகுகள் வழியாக மக்கள் நடமாட்டம் உள்ள நடைபாதையில் வெளியில் சுற்றித் திரிந்தது. இதனால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அச்சப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வனத்துறை ஊழியர் ஒருவர் ராட்சச முதலையை கொம்பால் துரத்திச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.